Praise the Lord. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக தர விரும்புகிறதான கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. இதுவரை ஏதோ ஒரு விஷயத்தில் வெட்கப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு நீங்கள் மிகவும் கலங்கி போயிருக்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையா இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை சமூகத்திலேயா இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலே, எந்த இடத்திலே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சில வெட்கங்களை அனுபவித்த அந்த பகுதியிலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே வெட்கத்தை மாற்றி ரெண்டத்தனையான பலனை தர அவர் விரும்புகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா இந்த காலை வேளையிலே? இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஆமேன். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, இனி நீங்கள் வெட்கப்பட்ட அதே இடத்துல இனிமே வெட்கப்பட மாட்டீங்க. ஆமேன். இனிமேல் கர்த்தர் ஜெயத்தை தருவார். வசனத்திற்கு நேராக நம்முடைய சிந்தைகளை திருப்புவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆகையால் ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆமேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வீர்கள்? ஹல்லேலூயா. யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை. ஆமேன். இனி அவன் முகம் செத்து போவதில்லை. ஹல்லேலூயா. யாக்கோபின் யாக்கோபினுடைய வம்சத்தை குறித்து, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வம்சம் என்று சொல்லும்போது அது தலைமுறை தலைமுறையாக இந்த குடும்பங்கள். ஆமேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் இதுவரை பல தலைமுறைகளில் அல்ல, இப்போது இருக்கிற தலைமுறைகளில் கூட அநேக நேரங்களில் அநேக சூழ்நிலைகளில் வெட்கத்தை ஒருவேளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் இனி உங்கள் தலைமுறை வெட்கத்தை காண கர்த்தர் விடமாட்டார். ஆமேன், ஹல்லேலூயா. இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதுமில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இதுவரை நீங்கள் ஒருவேளை வெட்கத்தை அனுபவித்து இருக்கலாம். இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. உங்கள் முகங்கள் வெட்கத்தால் இனி செத்து போவதும் இல்லை. ஆமென். பல சூழ்நிலைகளில் பல மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். பல அதிகாரிகளுக்கு முன்பாக வெட்கப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஏகப்பட்ட சூழ்நிலைகள், ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான அனுபவங்கள், சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கு தருகிறதான வார்த்தை, இனி இதுவரை பட்டதல்ல, இனி வெட்கப்பட மாட்டீங்க. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? சில எதிர்பார்த்து நம்பி காத்திருந்த சில நன்மைகள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து இன்றைக்கு இது நடக்காதா, நாளைக்கு நடக்காதா, இப்படி அநேக காரியங்களுக்காக வாழ்க்கையிலே எதிர்பார்த்து காத்திருக்கிற அனுபவங்கள் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உண்டு. ஆமேன். ஆனால் அந்த எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நன்மைகள் நமக்கு கிடையாமற் போகும்போது சமூகத்திலே குடும்பத்திலே சில வெட்கங்கள் நம்மை வந்து மூடுவது உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே யாராவது இதை கேட்கிறீங்கன்னா இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம், இனி வெட்கப்படுவது இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா. இனி வெட்கப்படுவதில்லை. வெட்கத்தினால் உண்டாகிறதான வேதனைகள் இனி உங்கள் முகத்திலே தோன்றுவதும் இல்லை. ஆமேன். விசுவாசிப்போமா? ஆமேன். கர்த்தர் சொன்னால் அவர் சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு முன்பாக சிலர் வெட்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிற அனுபவங்கள் உண்டு. பல சூழ்நிலைகள், பல அதாவது அதிகமாக இந்த அதிகாரிகளுக்கு முன்பாக சிலர் வெட்கப்பட்டு நிற்கிறது உண்டு. இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டுமானால் கடன் பிரச்சனையின் நிமித்தமாக அநேகர் அநேகருடைய முன்னிலையிலே வெட்கப்பட்டு நிற்கிறதான அனுபவங்கள் உண்டு. இந்த காலை வேளையிலே இந்த அனுபவத்தில் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இனி வெட்கப்பட மாட்டீங்க. ஆமேன். சில குடும்பங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை குறித்து வெட்கப்பட்டு கலங்கி நிற்கிறாங்க. வெளியே தலை காட்ட முடியலை. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு அக்கிரமத்தினால இருக்கலாம், பாவத்தினால இருக்கலாம், இல்லை வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காமல் வாழ்க்கையிலே ரொம்ப மன வேதனை அடைந்து சமூகத்திலே தலை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே உங்கள் பிள்ளைகளை குறித்ததான சில வெட்கங்கள், ஹல்லேலூயா, வெட்கங்கள் பல விதத்திலே பல சூழ்நிலையிலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேறுபட்ட முகங்களை வெட்கங்கள் காட்டுகிறது. ஹல்லேலூயா. வேறுபட்ட முகத்திலே வெட்கங்கள் வருகிறது. அது எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த காலை வேளையிலே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கர்த்தர் உங்கள் வெட்கங்களை மாற்றுவேன் என்று இந்த காலை வேளையிலே நமக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நீங்கள் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு நாளும் எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை போல ஒரு வேளை காத்திருக்கிறீங்களா? இன்றைக்கு இது நடக்காதா, நாளைக்கு இது நடக்காதா, இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வராதா, நாளைக்கு ஒரு நல்ல செய்தி வராதா? அன்பான தெய்வ பிள்ளைகளை, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. தைரியமாக சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தை அப்படியே இந்த காலை வேளையில் அறிக்கை எடுங்க. இனி நான் வெட்கப்படுவதில்லை. சொல்லுவாங்க, இனி நான் வெட்கப்படுவதில்லை, இனி என் பிள்ளை வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. இனி இந்த இந்த விஷயத்தில் நான் வெட்கப்படுவதில்லை. ஏன்னா கர்த்தர் என் சத்தத்தை கேட்டு இருக்கிறார், என் வெட்கத்தை அவர் பார்த்திருக்கிறார், என் வெட்கத்தை அவர் பார்த்து விட்டார், இனிமே நான் வெட்கப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் சங்கீதங்களின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது சங்கீதம் பதினாலு ஒன்பது ஒன்பது, சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஆறு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்புண்டாகும். ஆமேன். ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்தில் படுக்கைக்கு போகும்போது வெட்கத்தோடு போகிறீங்களா? பகல் முழுதும் பிரயாசப்பட்டோம், பகல் முழுதும் காத்திருந்தோம், நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும், நல்ல செய்தி வரும் என்று காத்திருந்து விட்டு சோர்ந்து போய் வெட்கத்தோடு படுக்கைக்கு போகிறீங்களா? காலையில் ஒரு பொழுது விடியும் போது ஹல்லேலூயா, உங்கள் வெட்கத்தை கர்த்தர் மாற்றி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்கள் வெட்கத்தோடு ஒரு வேளை போய் படுக்கையில் போய் தூங்கக்கூட முடியாதபடிக்கு அன்றுடைய சமூகத்திலே படுக்கையிலே அழுது புலம்புகிற பல இரவுகள், பல ராத்திரிகள் என் கர்த்தர் அதை பார்த்திருக்கிறார். ஆமேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்கிற வார்த்தை, நான் அதை பார்த்தேன், நான் அதை பார்த்தேன், உங்கள் வெட்கத்தை நான் பார்த்தேன். நீங்கள் காலையில் எழும்பும்போது, ராத்திரி நீங்கள் வெட்கத்தோடு படுத்தீங்கன்னா காலையில் நீங்கள் எழும்பும்போது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம், ஒரு மிராக்கிள் காத்திருக்கிறது. ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா? நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆசீர்வாதம், எதிர்பார்க்காத ஒரு நன்மை, இதுவரை நீங்கள் நினைத்து கூட பார்க்காத ஒரு நன்மையை கர்த்தர் தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எல்லாம் ஜெயம் பெற்ற தேவ பிள்ளைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் நாம் ஜெயம் பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? நம்முடைய மீட்பர் அவர் ஜெய வீரர். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. நம்மை வெட்கப்படுத்துகிற எந்த சிச்சுவேஷனாக இருந்தாலும் அந்த சிச்சுவேஷனை நீங்கள் ஜெபத்தோடு கூட கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தில் நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன், இந்த விஷயத்தில் நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன், இந்த விஷயத்தில் எனக்கு வெளியே போக முடியாமல் இருக்கிறது, நான்கு பேர் சேர்கிற இடத்துல என்னால் போய் நிற்க முடியல ஆண்டவரே. இந்த விஷயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்தோடு எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. தோல்வியா, என்னதான் தோல்வி வரட்டுமே, தோல்வி ஒரு மனிதனை அப்படியே அமிழ்த்தி விடும் சில நேரங்களில். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. ஆமேன். தோல்வி அடுத்த வெற்றிக்கான படி. ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்கவில்லை என்று அது தோல்வி என்ற அந்த பட்டியலை நாம் சேர்க்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது தோல்வியா, வெட்கம் வேண்டாம், வெட்கம் வேண்டாம். அடுத்து என்ன நம்ம என்ன செய்யலாம்? அதிலிருந்து நாம் எழும்ப நம்மளால் முடியும். எல்லா எல்லா பாடங்கள்லையும் எல்லா பிள்ளைகளும் எல்லா வகுப்புலையும் பாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. தோற்று போனவன் தான் சரித்திரம் படைக்கிறான். ஹல்லேலூயா. ஒரு நாள் தோற்று போவான். அவன் அவன் பலமுறை போராடி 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 அவன் வெற்றியை பெற்றுக்கொள்கிறது. அந்த வெற்றி ரொம்ப வெயிட்டானதாக இருக்கும். ஹல்லேலூயா. அல்ல இன்றைக்கு சில விஷயங்களில் போராடி போராடி தோற்று போயிருக்கிறீங்களா? அது உங்கள் கரங்களில் கிடைக்கும் போது நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு அதிகமாக அது வெயிட்டானதாக கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, ஆகவே வெட்கம் வேண்டாம். ஆமேன். ஏன் தெரியுமா? நீங்கள் வெட்கப்படக்கூடியவர்கள் அல்ல. நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற விலை விலையேற பெற்ற தெய்வ பிள்ளைகள். யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் இனி செத்து போகிறதும் இல்லை. வீட்டில் கஷ்டம், தரித்திரம் எதுவுமே இல்லை, படிப்புக்கு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஒரு வேளை வரலாம். அந்த நேரங்களில் வெட்கப்படுறீங்களா? ஒரே ஒரு காற்று அடித்தது அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, பாளையம் எங்கும் மன்னாவும் காடையையும் கர்த்தர் வருஷிக்க பண்ணினார். ஒரே ஒரு காற்று. ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஒருவேளை ரொம்ப தரித்திரத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஏழ்மையின் கோலத்தில் இருக்கிறீங்களா? அல்லேலூயா. இந்த ஃபீஸ் கட்ட முடியல, இந்த வாடகை கொடுக்க முடியல, இப்பேற்பட்ட சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டம், கடன் அடைக்க முடியல. ஒரு காற்று உங்களுக்காக இந்த காலை வேளையிலே வீச போகிறது. ஆமேன், அல்லேலூயா. எத்தனை பேர் என் கூட சேர்ந்து விசுவாசிப்பீங்க? இந்த காலை வேளையிலே வீசுகிறதான ஒரு காற்று பல காடைகளை, உங்கள் பாளையம் எங்கும் காடைகளை நிரப்ப முடியும். உங்கள் பாளையம் எங்கும் மன்னாவை வருஷிக்க பண்ண முடியும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அன்பான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை. இதை கேட்கிற நீங்கள் இனி வெட்கப்படுவது இல்லை. ஆமென். உங்கள் முகங்கள் வெட்கத்தினால் இனி செத்து போகிறதில்லை. அல்லேலூயா. உங்கள் முகங்கள் பிரகாசமடையும். ஏன்? அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தன, அது வெட்கப்பட்டு போகவில்லை. ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, உங்கள் நிமித்தம் உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் இந்த உலகமே ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். அது வேர் பற்றும். ஆமென். வேறு ஒருவேளை இதுவரைக்கும் ஆழமாக போடாத அளவுக்கு எல்லாம் அங்குமிங்கும் அசைந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. பூக்கிறது மாத்திரமல்ல, அது காய்க்கும். காய்க்கிறது மாத்திரமல்ல, அது பலன் கொடுக்கும். அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள் நிமித்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் சில ஆசீர்வாதங்கள் உலகத்துக்கே உண்டாகும். ஆமேன். விசுவாசிக்க முடியுதா உங்களால்? ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஒன்று ஏழில் நாம் வாசிக்கும் போது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு பதிலாக, இதுவரை வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு வெட்கம்தான் என் வாழ்க்கை, இனி இதிலேயே நான் மடிந்து போவேன் என்று ஒருவேளை விரக்தியில் இருக்கிறீங்களா? இல்லை, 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 இல்லை. இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. இழந்ததை ரெண்டத்தனையாக கர்த்தர் திருப்பி தரு தருவார். எதிர்பார்த்திருக்கிறது ரெண்டத்தனையாக உங்களுக்கு கர்த்தர் தர விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபத்தினால் ஆண்டவரிடத்தில் எதை எதை கேட்டு ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் கர்த்தர் ஒரு ஃபினிஷிங் வச்சிருக்கிறாரு. ஒரு ஆரம்பம் ஒருவேளை அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூரணமாக இருக்கும். ஆரம்பம் வெட்கமாக இருக்கலாம், முடிவு ரெண்டத்தனையான பலன் பலனை கொண்டு வரும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான ஒரு புதிய பாதைக்கு நேராக கர்த்தர் வழி நடத்த விரும்புகிறார். அந்த பாதை எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லேலூயா. அது வேர் பற்றி, அல்லேலூயா, அது பூத்து காய்த்து அது உலகத்தை பலன்களால் நிரப்புகிற பாதையாக இருக்கும். இனி உங்கள் முகங்கள் செத்து போகிறதில்லை. வெட்கத்தினால் ஏதாவது துக்கம் உங்கள் முகத்திலே காணப்படுகிறதா? இனி கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையில், இனி அந்த துக்கம் உங்கள் முகத்திலே காணாது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் விசுவாசத்தோடு ஜெபிங்க. எந்த காரியத்திலே வேர் பற்றாதபடிக்கு, எந்த காரியத்திலே பூ பூக்காதபடிக்கு, காய் காய்க்காதபடிக்கு, பலன் கொடுக்காதபடிக்கு சத்துருவானவன் எல்லாவற்றையும் நாசம் பண்ணி வைத்திருக்கிறான் என்றால் எதுவுமே செய்ய முடியாதபடி குடும்பத்திலே, வாழ்க்கையிலே, வேலை செய்கிற இடங்களிலே, பொருளாதாரத்திலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, படிப்பிலே, எதிலெல்லாம் வேர் பற்றாமல் இருக்கிறதோ, அல்லேலூயா, அல்லேலூயா, புத்திர சந்தானத்தினாலும் சரி, அல்லேலூயா, கர்த்தர் இந்த காலை வேளையிலே சில சில உள்ளங்களோடு கர்த்தர் பேசுகிறார், இடைபடுகிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிற வேர் பற்றாத சில கர்ப்பங்கள் இந்த காலை வேளையிலே கர்த்தர் வேர் பற்ற பண்ண போகிறார். ஆமென், அல்லேலூயா. அது பூ பூக்கும், அது காய்க்கும், அது கனி கொடுக்கும். அந்த கனி மிகவும் மிகவும் உன்னதமானதாக இருக்கும். அது இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று இந்த காலை வேளையிலே ஆவியானவர் யாரோ ஒருவரை பார்த்து சொல்கிறார். ஆமென். விசுவாசிக்க முடிகிறதா? பூத்து காய் காய்க்கும், வேர் பற்றும். இதுவரை வேர் பற்றாதது. ஆமென், அல்லேலூயா. இதுவரை ஒன்றுமே காணல, எதுவுமே காணல, வெட்கம் மாத்திரம்தான் பலன். அல்லேலூயா. இல்லை இல்லை இல்லை, வெட்கம் மட்டும் மிஞ்சி இருக்கிறது. இந்த காலை வேளையிலே யாக்கோபு வேர் பற்றி பூ பூத்து காய் காய்த்து பலன் கொடுப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆகவே இனி உங்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை. அப்படியே கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போமா, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் இனி செத்து போவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் தந்தீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒருவேளை ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இதுவரை எதுவுமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் யாக்கோபு வேர் பற்றி பூ பூத்து காய்த்து பலன் கொடுப்பான் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர் ராஜா. அல்லேலூயா. இதுவரை வேர் பற்றாத குடும்பங்கள், இதுவரை பூக்காத குடும்பங்கள், இதுவரை ஒரு பலனை காண முடியாத குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் செழிப்பையும் கட்டளையிடுவீராக. வெட்கத்தினால் நிறைந்திருக்கிற பிள்ளைகளுடைய முகங்கள் இனி வெட்கப்படக்கூடாது தகப்பனே. இந்த வார்த்தையை கர்த்தர் உறுதிப்படுத்துவீராகப்பா. வார்த்தை ஒவ்வொரு இருதயங்களிலும், ஒவ்வொரு குடும்பங்களிலும், ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களிலும் கிரியை செய்யட்டும் தகப்பனே. நல்ல நல்ல சாட்சிகள் எழும்பட்டும் தகப்பனே. தொடர்ந்து நடத்துங்க ஆண்டவரே. அல்லேலூயா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.